என் மகளும் தமிழும் இங்கிலீஷ் தான் படிச்சு நான் இந்தியெல்லாம் எனக்கு இங்கிலீஷ் தெரியாது என்னை பொறுத்தவரைக்கும் இந்தி ஒரு கட்டாய பாடமாக ஏற்றுக்கொள்ளவே முடியாது வட இந்தியாவில் எத்தனை பேர் வராங்க தமிழ்நாட்டுக்கு வேலை செய்யறதுக்கு வராங்களா இல்லையா இந்த ஒரு ஆலங்குடி பகுதியிலேயே பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பேர் வேலை செஞ்சுட்டு கீழமங்கலத்துல இருந்தா எங்க இருந்தாலும் நம்ம சொல்றேன் வராங்கல்ல வட இந்தியாலும் வராங்கல்ல வரக்கும் போது அவன் என்ன திருக்குறளையும் ஆதிச்சோடையும் படிச்சுட்டா வரா ஒரு பாஷையே தெரியாது இங்கே வரேன் வந்து வேலை செய்யறேன் வேலை செய்யும்போது அவனை விரட்டி அடிக்கிறோம் தமிழ் தெரியாதுன்னு சொல்கிறதுனால நம்ம விரட்டி அடிக்கிறோமா இல்லையே அவன் ஊரோட ஊராக கலந்துக்கிறான் அப்புறம் அவரோட தேவைக்கு கூட மொழியை கற்றுக்கிறான் அதே போல நம்ம ஊர்லேருந்து யாராவது வட இந்தியாவுக்கு வேலைக்காக போனாங்கன்னா அதை கற்றுக்க போறாங்க அவ்வளோதான் நம்மளுடைய இதை பாடம் படமாக்குறதை என்றுமே ஏற்றுக்கொள்ள முடியாது இந்தியை பாடம் ஆக்குறது என்பது அவருடைய சூழ்ச்சி நம்மளுடைய கலாச்சாரம் மொழி ரெண்டையுமே அழிக்கணும் அதுக்கப்புறம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க ஸ்கூலுக்கு ஸ்கூல் ஹிந்தி வாதியார் இல்லை இல்லை நான் யூபியிலிருந்து வாதியார் அனுப்புற ஆரம்பிச்சுடுவான் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா எத்தனையோ சென்ட்ரல் சர்வீஸ்ல ரயில்வேயா இருந்தாலும் சரி போஸ்ட் ஆஃபீஸாக இருந்தாலும் சரி மொழி தெரியாதவர் அதே மாதிரி வாஜியாரண இந்த ஒரு சூழ்ச்சி அவர்கள் செய்யும் சூழ்ச்சி எந்த காலத்திலையும் நம்ம எதிர்க்க வேண்டும் இதை இதை பொறுத்தவரைக்கும் தமிழ்நாடு அரசாங்கம் குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள் எடுத்திருக்கிற முடிவுக்கு நான் முழுமையாக நான் ஆதரவு தெரிவிக்கிறேன் நம்ம கட்சியும் ஆதரவு தெரிவிக்கிறேன் எந்த காலத்திலும் எந்த சூழலிலும் தெளிவாக சொல்கிறேன் இந்தியை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் இந்தி திணிப்பை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அதை எதிர்த்து ஆக வேண்டும் தமிழை பாதுகாக்க வேண்டும் என்றால் தமிழ்னா மொழி மட்டுமில்லை நம்முடைய கலாச்சார அடையாளத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் இந்த இந்தி திணிப்பை எல்லா காலகட்டத்திலும் நம்ம எதிர்க்கணும் அதுக்கு நீங்க தெளிவா இருக்கணும் நீங்க கிராமத்தில் போய் பேசும்போது கூட சொல்லணும் எப்பா நீ தமிழப்படி படி வாழ்க்கையில் முன்னேறலாம் நீ வடநாட்டுக்கு வேலைக்கா போகணும்னு ஒரு சூழல் வந்துச்சுன்னா அங்க போய் உடம்பு கத்துக்க மொழிய இல்ல உனக்கு ஆசையா இருந்தா கத்துக்க யாராவது தடுக்கிறோமா இந்தி கத்துக்கிறத ஆனா இந்தியை கட்டாய பாடம் ஆக்குறதை எந்த காலத்திலும் எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்பதில் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும் என்ற கருத்தை சொல்றேன் இதே தான் திருப்பி சொல்றேன் வடநாட்டில் நீங்க வரவங்க வடநாட்டில் நீங்க வேலைக்கு வரவங்க யாருமே தமிழ் படிச்சிட்டு வர்றதில்லை வந்து இங்க தேவை கேத்தா போல தான் கத்துக்கிறாங்க அதே போல நம்ம ஊர்ல இருந்து வடநாட்டுக்கு யாராவது வேலைக்கு போறாங்கன்னா அவங்க கத்துக்குவாங்க தேவையா இருந்தா கத்துக்கு போறாங்க அவ்வளவுதான் யாரையும் நம்ம ஒண்ணு தடுக்கல யாரையும் வந்து நீங்க படிக்கிறதுனால அவங்களை வஞ்சிக்கல ஆனா கட்டாய பாடமாக இந்தியை திணிப்பதை என்றுமே ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி